கொலு பொம்மைகளை வைக்கிறதுக்குன்னே தனி வீடு. ஒரு வீடு முழுக்க கொலு பொம்மைகளாக நிறைஞ்சிருக்கு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இன்றைக்கி நம்ம அப்படி ஒரு வீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். நவராத்திரி திருவிழாவுக்காகவே தனி வீட்டில் 10 நாள் திருவிழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரத்தில் கொலுவை டெக்கரேட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே கலை நிகழ்ச்சிகளும் நடத்துகிறாங்க. நான் இந்த வீடியோ மூலமாக வீட்டுக்குள்ளே உள்ள கொலு பொம்மைகளையும் காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் முருகன் அலங்காரத்தில் நடந்த கொலு வீடியோவும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
86வது வருஷம் நவராத்திரி கொலு செலிப்ரேஷனை பார்க்க போகலாமா?
Welcome to Amman Kovil Vaasal Kolam. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. காரைக்குடி கோட்டையூர் வள்ளி முத்தையா ஆச்சி வீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட்டு வந்து கிருஷ்ணன் இருக்கார். அவருக்கு பக்கத்தில் நிறைய பொண்ணுங்க டான்ஸ் ஆடுற மாதிரியான கொலு பொம்மைகள் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா பெருமாளோட ஒவ்வொரு அவதாரங்களும் வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே கிருஷ்ணன் நடுவில் அவரை சுற்றி பொண்ணுங்கள்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா முருகனை கார்த்திகை பெண்கள் எப்படி வளர்த்தாங்க அந்த மாதிரியான கதைகள் சொல்கிற மாதிரி கொலு பொம்மைகளை வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே அண்ணாமலையானோட சிவலிங்கங்கள்லாம் நிறச்சி வச்சுருக்காங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அம்சமாக அழகாக இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணனோட கதைகளை சொல்கிறபடி கொலு பொம்மைகளை வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட தலைவர்களோட கொலு பொம்மைகளாக அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்ப பார்க்க தத்ரூபமாக ரொம்ப குட்டி குட்டி சைஸில் தான் இருக்குது. சுண்டு விரல் சைஸில் தான் அந்த கொலு பொம்மைகள்லாம் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். குட்டி பசங்க வந்தால் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகவே மாட்டாங்க. மேலே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இருக்கிற மாதிரியான காய்கறிகள் பழங்கள் விற்கிற மாதிரியான கொலு பொம்மைகள்லாம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பலகாரம் சுட்டு விற்கிற மாதிரியான கொலு பொம்மைகள்லாம் வச்சுருக்காங்க. ஐயருடைய வீட்டில் இருக்கிற மாதிரி கொலு பொம்மைகள், நரசிம்ம கொலு பொம்மைகள்லாம் வச்சுருக்காங்க. கல்யாண கொலு பொம்மைகள் வச்சுருக்காங்க. முப்பெரும் தேவிகளோட கொலு பொம்மைகள் வச்சுருக்காங்க. நம்மளோட தமிழர்கள் பாரம்பரிய இலை போட்டு சாப்பிட்ற மாதிரியான கொலு பொம்மைகள் சூப்பராக வச்சுருக்காங்க. முழுக்க சாப்பாடு நிறச்சி சமங்கால் போட்டு உட்கார்ற மாதிரி ட்ரெடிஷ்னல் முறையில் கொலு பொம்மைகளை வச்சுருக்காங்க. இந்தியன் ஆர்மி பற்றின கொலு பொம்மைகள் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரியில் உள்ள காவலர்கள் மாதிரியான கொலு பொம்மைகள் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சைனீஸ், கொரியா இந்த மாதிரியான நாடுகளுடைய கொலு பொம்மைகளும் இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் கிறிஸ்மஸ் ட்ரீ இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஏஞ்சல் மாதிரியான கொலு பொம்மைகள் வச்சுருக்காங்க. இது வந்து லண்டன், பாரிஸ் இந்த மாதிரி வெளிநாட்டில் உள்ள கொலு பொம்மைகளும் வச்சுருக்காங்க. இங்கே வந்து குட்டி குட்டியாக வீடு, ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான வீடுகள்லாம் கொலு பொம்மைகளாக வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் ஹோட்டல்ஸில் பயன்படுத்தக்கூடிய பாத்திர வகைகள்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாமே குட்டி குட்டியாக அவ்வளோ ஒரு நுணுக்கமாக இருக்குது. மாதிரி குட்டி குட்டி கொலு பொம்மைகள்லாம் எப்படி தான் செஞ்சாங்கன்னே தெரியல. ரொம்பவே பார்க்க அழகாக இருக்குல்ல.
இங்கிலீஷ் படத்தில் பார்க்குற மாதிரி ஒவ்வொரு விதமான வாகனங்கள்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக அழகாக இருக்குது. இதெல்லாம் படத்தில் தான் பார்த்துருப்போம் நம்ம. இது வந்து நம்மளோட தமிழ்நாட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி வெஹிக்கிள்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர்ட்ஸு, பென்குயின் இருக்குது, குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. கீழே வாத்து இருக்குது, கோழி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் இந்த கோழி பாருங்களேன், குஞ்சு போட்டிருக்கு, குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்க்குறதுக்கே அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான அனிமல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. வாத்துலேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கொக்கு இருக்குது, கொக்கு குட்டி போட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டால்ஸ் இருக்குது. குட்டி குட்டி பேபிஸ்லாம் எப்படிலாம் இருப்பாங்களோ அந்த மாதிரி பேபி செட்ஸ்னு நிறையா இருக்குது. அதுலேயே சேரில் உட்காந்த மாதிரி, படுத்த மாதிரி, தவழ்கிற மாதிரி, நிற்கிற மாதிரி, ஒவ்வொரு ஒவ்வொரு மைல் ஸ்டோனுக்கு தகுந்த மாதிரி அப்படியே மாறிக்கிட்டே வருது கொலுவில். குழந்தையோட ஒவ்வொரு மைல் ஸ்டோனையும் சூப்பராக குட்டி குட்டி பொம்மையாக அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. எல்லா குழந்தைங்களும் சூப்பராக இருக்காங்க. கேர்ள் பேபி, பாய் பேபி ரெண்டுமே வச்சுருக்காங்க. அதுக்கு கீழே பாருங்களேன், இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம், இந்து, கிறிஸ்டின்ஸ் இந்த மாதிரி எல்லா மதத்தினரோட பொம்மையும் வச்சுருக்காங்க. கோவிலும் வச்சுருக்காங்க. எல்லாரும் சரிசமம் அப்படின்றது மாதிரி ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேலை, செட்டிநாடு சேலை இந்த மாதிரிலாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த பக்கம் வளையல் கடை, பூக்கடை சூப்பராக இருக்குல்ல. ஒரு பாப்பா டான்ஸ் ஆடுது ஃப்ராகை விரித்து. இன்னொருத்தவங்க பேராக உட்காந்துருக்காங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஸ்டூடியோ மாதிரி இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பட்டம் விற்கிறாங்க, நூல் பட்டம் எல்லாமே விற்கிறாங்க. இந்த பக்கம் மேஜிக் மாதிரி பண்ணுறாங்க. இந்த இடுப்பில் வளையம் சுற்றி ஆடுவாங்கல்ல, அந்த மாதிரி செய்கிறாங்க. பார்த்திங்கன்னா கயரில் வந்து மேலே நடப்பாங்கல்ல, அது ராட்டனம் இருக்குது. இங்கே வந்து திருவள்ளுவர், புத்தர், பாரதியார் எல்லாருமே இருக்காங்க. நேரு இருக்கார். அவங்களுக்கு கீழே பரதநாட்டியம் ஆடுற மாதிரியான பொண்ணுங்களோட பொம்மைகள் சூப்பராக இருக்குது. அதுக்கு மேலே மாடு, பசு, இங்கே வந்து சிங்கம், புலி. இங்கே பார்த்தீங்கன்னா மயில் தோகையை விரித்த மாதிரி இருக்குது. அதுக்கு மேலே அனிமல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம இங்கிலீஷ் படங்களில் பார்க்குற மாதிரியான கேம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஃபேன் இருக்குது, ஒரு குட்டி வீடு மாதிரி இருக்குது. இங்கேயும் நிறைய அனிமல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. யானை பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மயிலுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே காந்தி தாத்தா உட்காந்துருக்காரு, அவருக்கு பக்கத்தில் நிறைய பொம்மைகள்லாம் வச்சுருக்காங்க. இங்கே மான் இருக்குது, லண்டன் பிரிட்ஜ் இருக்குது. இங்கே உட்டன் ஐட்டம்ஸில் டேபிள், கூடை, வண்டி வச்சுருக்காங்க. இங்கே காட் இருக்குது, கட்டில் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே சோஃபா செட்டு இருக்குது. இங்கேயும் மறுபடியும் இன்னொரு சோஃபா செட்டு, டைனிங் செட்டு இருக்குது, டைனிங் டேபிள் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு கபோர்டு இருக்குது, பீரோல் இருக்குது. எல்லாமே குட்டி குட்டி மினி உட்டன் ஐட்டம்ஸாக வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அம்சமாக இருக்குது. குட்டி டேபிள் இருக்குது, குழந்தைங்களை வச்சுக்கிறதுக்கான ஒரு குட்டி சேர் இருக்குது. இங்கே பாருங்கள், கப்பல் கூட இருக்குது. போட்டில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ அதை அத்தனையும் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. பிளெயின் ஹெலிகாப்டர், ஆர்மிக்கு யூஸ் பண்ணுற ஹெலிகாப்டர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே கோபுரம் வச்சுருக்காங்க. கிருஷ்ணன் இருக்கார். அவருக்கு பக்கத்தில் நாகத்தோட அம்மன் உட்காந்துருக்காங்க. இங்கெல்லாம் பெருமாள் இருக்கார். அதுக்கு மேலே கரும்போட காமாட்சி அம்மன் இருக்காங்க. பெருமாளுடைய ஒவ்வொரு அவதாரங்களையும் அழகாக பொம்மையாக வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது, தத்ரூபமாக இருக்குது. அது ஒவ்வொரு பேலஸாக வச்சுருக்காங்க. மைசூர் பேலஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு பேலஸை வந்து குட்டி மினி உட்டன் ஐட்டம்ஸாக அழகாக வச்சுருக்காங்க. ரொம்ப பார்க்க அழகாக இருக்குது. யானை பாருங்களேன், கோல்டன் கலரில் சூப்பராக இருக்குது. உட்டன்லேயும் இருக்குது. மேலே குட்டி குட்டி வீடெல்லாம் வச்சுருக்காங்க. கீழேயும் அதே மாதிரி நிறையா பொம்மைகள்லாம் வச்சுருக்காங்க. தஞ்சாவூரோட அந்த கோவில் ஸ்ட்ரக்சரும் வச்சுருக்காங்க. இது வந்து ஃபாரினில் இருக்கிற மாதிரியான பொம்மைகள்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் அனிமல்ஸு, அப்புறம் ஜீசஸ்ஸு, அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ, இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணன் எப்படி பிறந்தார் அந்த கதைகளை சொல்கிற மாதிரியான கொலு பொம்மைகள் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து இங்கே பாருங்கள், வீடு முழுக்க இந்த மாதிரி தான் கபோர்டாக வச்சுருப்பாங்க. எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் கொலு பொம்மை தான். இன்றைக்கி நம்ம முருகனோட அலங்காரத்தில் கொலு பொம்மையை பார்க்கலாம். முருகன் சூப்பராக மயில் தொகையை விரித்த மாதிரி இருக்கார். அவருக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு முனிவர் உட்காந்துருக்காரு. முருகனை பாருங்களேன், கையில் வேலோட, சைடில் மயிலோட, மயில் தொகையை விரித்த மாதிரி கம்பீரமாக ராஜ அலங்காரத்தில் இருக்கார். பனை ஓலையில் செஞ்ச ஒரு டெக்கரேட்டிங் ஐட்டம்ஸ் மாதிரி மேலே தொங்க விட்டுருக்காங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. முருகனும் சூப்பராக இருக்கார். இங்கே பார்த்தீங்களா, குட்டி வாழை மரம் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. வள்ளி தெய்வானையோட முருகன் சென்டரில் நிற்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி பாருங்கள், குழந்தை முருகன் நிற்கிற மாதிரி முருகன், மயிலை நிற்கிற மாதிரி, மயிலை மடியில் வச்சுருக்க மாதிரி ஃபுல்லாகவே இன்றைக்கி முருகனோட அலங்காரத்தில் தான் காட்சி தராங்க. முருகன் மயில் கிட்ட நிற்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ராஜ அலங்காரத்தில் இருக்கார். தட்சிணாமூர்த்தி இருக்கார். மரச்செக்கு பொம்மை இருக்குது. அதுக்கு பின்னாடி குழந்தை முருகன் மயிலுக்கு பக்கத்தில் மாதிரி இருக்கார். அதே மாதிரி குழந்தை முருகன் மயிலோட நிற்கிற மாதிரி இருக்குது. அவருக்கு பக்கத்தில் சிவன் பார்வதி, முருகன் விநாயகர், ஔவையார் பாட்டி, நாரதர் எல்லாரும் சேர்ந்த மாதிரி சூப்பராக இருக்காங்க. வாழை மரம், குட்டி வாழை மரம் அழகாக இருக்குல்ல. அவருக்கு பக்கத்தில் வள்ளி தெய்வானையோட முருகன் ராஜ அலங்காரத்தில் இருக்கார். வள்ளி தெய்வானையோட ஒரே மயிலில் உட்கார்ந்த மாதிரி இருக்கார். அதே மாதிரி பக்கத்துலேயும் வள்ளி தெய்வானையோட நார்மல் அலங்காரத்தில் இருக்காங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே முருகனோட அலங்காரம் தான் இன்றைக்கி. பார்க்குறதுக்கே அம்சமாக இருக்குது. ஒரு குட்டி மனையில் ஒரு மயில் ட்ரெஸ்ஸு போட்டு ஒரு பொண்ணு அழகாக குடம் பிடிச்சி தண்ணி ஊற்றுற மாதிரி நிற்கிறாங்க. முருகன் வந்து மயிலோட நிற்கிற மாதிரி இருக்கார். வேடன் அவதாரத்தில் நிற்கிற மாதிரி இருக்காங்க. பின்னாடி தட்சிணாமூர்த்தி இருக்கார். அதுக்கு பக்கத்தில் சிவன் பார்வதி அவங்க குழந்தைங்கள முருகனையும் விநாயகரையும் தூக்கி வச்ச மாதிரி இருக்காங்க. அதுக்கு பக்கத்துலையும் குழந்தை முருகன் வந்து மயிலோட நிற்கிற மாதிரி மயிலை மடியில் வச்ச மாதிரி இருக்கார். பக்கத்தில் ஒரு முனிவர் இருக்கார். அவருக்கு மேலே ஒரு குழந்தை முருகன் இருக்கார். விநாயகர் இருக்கார். மேலே பாருங்கள் எவ்வளோ கம்பீரமாக ராஜ அலங்காரத்தில் முருகன் மயிலோட காட்சி தராருன்னு. இந்த தண்ணிக்குள்ளே மீன் கூட விட்டுருக்காங்க. பாருங்களேன் எப்படி ஓடுதுன்னு மீன். சூப்பராக இருக்குல்ல. குட்டி பசங்களாம் அதை நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. ஒளிஞ்சிக்கிச்சு நம்மளை பார்த்த உடனே. இந்த கொலுவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பாட்டு இந்த போர்டில் எழுதி போடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கடலில் போட்டெல்லாம் போகிற மாதிரி இருக்குது. பக்கத்தில் யானைகள்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வாகனங்கள்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. மாட்டு வண்டி இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணி நெல் மூட்டைகள்லாம் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வீடு, வெளியே டேபிள் போட்டு உட்காந்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெஹிக்கிள்ஸ்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு கோபுரம் வச்சுருக்காங்க. வெளியில் முருகன் இருக்கார். அதாவது கோவிலுக்குள்ளே முருகன் இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா காவடி, பால் குடம் இந்த மாதிரிலாம் எடுக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் கோவிலுக்கு போகிற மாதிரியான கொலு பொம்மை வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பழனி முருகனை சொல்கிற மாதிரி ஒரு மலை மேலே உள்ள முருகன் கோவில் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க மொத்தமாக இருக்கும். அதோட வியூ பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்தது. அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் துபாயை வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. துபாய் ட்ரெஸ்ஸு போட்டு அப்புறம் ஃபாரினில் உள்ள கொஞ்சம் முக்கியமான பொம்மை சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டகம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அங்கே பாருங்கள் துபாய் ட்ரெஸ்ஸு போட்டிருக்கவங்களாம் அழகாக இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் குதிரை இருக்குது. குதிரையும் ரொம்ப அழகாக புசு புசுன்னு அழகாக இருக்குது. ஒட்டகம் நிறையா வந்து லக்கேஜ்லாம் தூக்கிட்டு போகுது, அதுவும் நல்லா இருக்குது. அங்கே கலை நிகழ்ச்சி நடக்குது, என்னென்னு போய் பார்க்கலாமா?
மணந்த வேலனை காண்போமாடி மாதரை மணந்த வேலனை காண்போமாடி. குத்தக்க திமிதக்கத்த திங்கிணதோ தத்தரி தஜ்ஜணு தத்திமி தக்கிடத கிருதகதக்குந்தரி கிட்ட தக்க தரி தஜ்ஜணு தத்திமி தக்கிடத கிருதக குந்தரி கிட்ட தக தரிதம் தஜ்ஜனுதம் தகதரிதாம் தஜ்ஜனுதம் தகுந்தரி கிட்ட தக தரிதாம் தஜ்ஜனுதம் தகதரிதம் தஜ்ஜனுதம் தகுந்தரி கிட்ட தகத கிருதகதை தத்தஜம் கிட்டதஜம் ஜனுதஜம் திமிதஜம் கிண்ணத்தும் ததிங்கிண்ணத்தும் தக்க ததிங்கிண்ணத்தும் தக்க திக்கு ததிங்கிண்ணத்தும் த கிருதகதை தத்தஜம் கிட்டதஜம் ஜனுதஜம் திமிதஜம் தக்க திக்கு ததிங்கிண்ணத்தும் தக்க ததிங்கிண்ணத்தும் ததிங்கிண்ணத்தும் கிட்டத்தும் த கிருதகதை தத்தஜம் கிட்டதஜம் ஜனுதஜம் திமிதஜம் கிருதகிருதம் தத்தி கிருதகிருதம் தக்க திக்கு கிருதகிருதம் தத்தி தக்க திக்கு கிருதகிருதம்.
வேலனை காண்போமாடி வேல்விழி மாதரை மணந்த கோலமயில் மீதினில் ஏறி பவனி வரும் அழகனான குகன் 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 கோலமயில் மீதினில் ஏறி.
தடங்கு தக்க திமி தக்க ததிங்கிணத்தும் தத்தடங்கு தித்தடங்கு தொம் தொம்.
முருகன் பாட்டுக்கு மயில் மாதிரி சூப்பராக பரதநாட்டியம் ஆடினாங்க. எல்லாரும் ரொம்ப அழகாக ஆடினாங்க. இவங்கெல்லாம் இன்டர்நேஷ்னல் லெவலில் பரதநாட்டியம் காம்படிஷனுக்கு கலந்துக்க போகிறாங்களாம். அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் நம்ம சொல்லிடலாம்.
நெக்ஸ்ட்டு வீடியோவில் சீதா கல்யாண சீர்வரிசை கொலு வீடியோவை நம்ம பார்க்கலாம். உண்மையான கல்யாணம் எப்படி நடக்குமோ அதே போல் சீதாராமருக்கு கல்யாணம் பண்ணி சீதாம்மாவுக்கு சீர்வரிசை செஞ்சு வைப்பாங்க. அந்த கொலுவை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். போன வருஷம் நடந்த சீதாராமர் கல்யாணத்தையும் முப்பெரும் தேவிகளோட கொலு அலங்காரத்தையும் நான் வீடியோ எண்டில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். 86வது வருஷமாக கிராண்டாக கொலு நடத்திக்கிட்டு வர வள்ளி முத்தையா ஆட்சிக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.